பொடி கொழுக்கட்டை சாப்பிட்ருக்கீங்களா? பொடி கொழுக்கட்டை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வேறு எந்த கொழுக்கட்டையுமே கூட பிடிக்காது. இனிப்பு கொழுக்கட்டை கூட பிடிக்காது, கார கொழுக்கட்டை இது பிடிக்காது. இது வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா போட்டிருக்கேன். அது கூட ஒரு கால் டீஸ்பூனு ஜீரகம் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூனு மிளகு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூனு மிளகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா வந்து பொன்முருவலாக வறுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் விட தேவையில்லை, எண்ணெய் விடாமலே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா, அஞ்சு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க மிளகாயை. அஞ்சு மிளகாய் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னாக்கா இன்னும் கூட போட்டுக்கலாம், ஒரு ஒன்றாவது ரெண்டாவது. ஏன்னா நம்ம மிளகு போட்டிருக்கோம். இதில் வந்து அரை தேங்காய் மூடி நான் துருவி சேர்த்துருக்கேன். இந்த அரை தேங்காய் மூடியே நமக்கு போதும். தேங்காயோடு நம்ம இந்த பொடி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வெள்ளை எள்ளு கிடச்சா கூட எள்ளு எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட எள்ளு கிடை இல்லை, அதனால் வந்து நான் எள்ளு சேர்த்துக்கல. நான் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிட்ருக்கேன். தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா உணர்த்திட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்முருவலாக வந்து நமக்கு வ வதங்கி வரணும். நமக்கு வந்து கறி கருகிடக்கூடாது, கருகிடாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும். தேங்காய், அந்த உளுத்தம்பருப்பு, இது கூட எள்ளு கிடச்சிது அப்படின்னா எள்ளு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். நான் இப்போ வந்து வேறு பாத்திரத்துக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு பா இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதித்து வரணும். இந்த தண்ணி தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இன்னும் கூட நல்லாவே கொதித்து வரணும். அதுக்குள்ளே நம்ம மாவு எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இது வந்து எனக்கு கப்பு கணக்கு தான், ஆனாலும் நான் ஒரு கப்பு எடுத்திருக்கிறேன். இதுக்கு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். நெய் விட் விட்டுருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு நெய் தே இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் எண்ணெய் கூட விட்டுக்கலாம், இல்லைன்னா பட்டர் விட்டுக்கலாம். இது ரெண்டு இந்த மூணில் எது வேணாலும் நம்ம ரெண்டு டீஸ்பூன் விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மாவும் நெய் உப்பு எல்லாம் கலந்து வர்ற மாதிரி பிசைஞ்சு நல்லா மாவு வந்து ஒன்று சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி விட்டு அந்த சுடு தண்ணி விட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது பார்த்திங்களா? அந்த மாதிரி நல்லா கலந்து விடணும். தண்ணி இப்போ வந்து நமக்கு நல்லா கொதிக்குது. இதை வந்து நம்ம இப்போ இந்த மாவில் ஊற்றிக்கலாம். கை வச்சிடாதீங்க, அதனால தான் நான் கரண்டி வச்சுருக்கேன். இல்லை துடுப்பு மாதிரி இருக்கும், அதை கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை மரக்கரண்டி கூட வச்சுக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னாக்கா நம்ம அப்பளக்கட்டையால் கூட நம்ம பார்த்துக்கலாம், ச சுழட்டி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நான் கரண்டியால் தான் அன்னவெட்டியால் தான் நான் வந்து கலந்து விடுறேன். இந்த மாதிரி கலந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து தள தளன்னு தான் இருக்கணும் மாவு, ரொம்ப கட்டியாக கல் மாதிரியெல்லாம் பிசைஞ்சிடக்கூடாது. இது எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடிக்கிறேன். நான் தட்டு போட்டு மூடிட்டு திருப்பி எடுத்துட்டேன். தட்டு வந்து நமக்கு அதில் ஆவி தண்ணி அதுலேயே விழுந்துடும், ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதனால் வந்து நான் அந்த த அந்த தட்டு எடுத்துகிட்டு இந்த பாத்திரத்தை நான் மூடியிருக்கேன். இதில் வந்து ஆவி வந்து நமக்கு வெளியில் வந்துடும். அதனால் நான் ஆவி வெளியில் போகிற மாதிரி நான் மூடியிருக்கேன். இப்போ வந்து கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுக்கோங்க. எண்ணெய் தொட்டுக்கிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் தள தளன்னு இருக்கட்டும், தண்ணி எதுவும் நமக்கு தேவைப்படாது. நல்லா தள தளன்னு இருக்கட்டும். இந்த நேரத்தில் வந்து நான் மிக்சியில் அரைச்ச தேங்காய் துருவலை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்படியே வேணும்னாலும் கூட துருவியும் போட்டுக்கலாம். நான் சில்லியாக எடுத்துட்டேன். அதனால் வந்து நான் தேங்காய் துருவலை மிக்சியில் போட்டுட்டேன். தேங்காய் துருவி போடாமல். தேங்காய் துருவி போட்டோம் அப்படின்னா அந்த பால் வாசனைக்கு நல்லா இருக்கும். ஏன்னா வெறும் கொழுக்கட்டையே வெறும் மாவாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டோம்னா அது நமக்கு பல்லில் கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா தள தளன்னு இருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிட்டு நம்ம வந்து மாவு வந்து இப்போ உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். ஒரு சின்ன சின்ன கோலி குண்டு அளவுக்கு நீங்கள் பிடிச்சா போதும், ரொம்ப பெருசெல்லாம் தேவைப்படாது. நம்ம கோலி குண்டு பசங்கள்லாம் கோலி விளையாடுவாங்க பார்த்திங்களா, அந்த அளவுக்கு கோலி ம கோலி அளவுக்கு செஞ்சிங்கன்னா போதும். இப்போ நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். ஒரு கப்பு தான் நான் மாவு போட்டேன். எவ்வளோ வந்திருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் இட்லி பானையில் தண்ணி விட்டுருக்கேன். அது வந்து நல்லா கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பொடியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே இது இந்த இந்த பாத்திரத்தில் தான் நான் வந்து அந்த கொழுக்கட்டையை போட்டு வேக வைக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிறேன். நீங்கள் இட்லி தட் இட்லி தட்டில் கூட வச்சுக்கலாம். நமக்கு எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கிறதுனால. இடியாப்பத்தட்டு இருக்கும் பார்த்தீங்களா, இட்லி பானையில் வைக்கிற மாதிரி, அந்த மாதிரி கிடச்சிதுன்னா அந்த தட்டில் கூட வச்சுக்கலாம். நான் வந்து இட்லி பானையில் வச்சுட்டோம், இட்லி தட்டில் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குன்றதுனால இந்த பாத்திரத்தில் வச்சுட்டேன். இந்த பாத்திரம் எனக்கு இட்லி தட்டு இட்லி பானைக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ நமக்கு ஆவியும் நமக்கு ரொம்ப இதுவாகாது, தண்ணியும் அதில் சேர்ந்துக்காது. இப்போ வந்து இந்த பவுடரை நம்ம வந்து க வறுத்து வச்சு தான் பவுட்ரு பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த கொழுக்கட்டையும் எடுத்து வச்சுட்டேன். நல்லா மூடி போட்டு மூடிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு வெந்தாவே போதும். அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ஏன்னா குட்டி குட்டியாக தான் போட்டிருக்கோம். இந்த பொடியும் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாது இந்த பொடி. நம்ம வந்து அப்பப்போ கொழுக்கட்டை செய்யும்போது நமக்கு தேவை இந்த பொடி கொழுக்கட்டை சாப்பிட்ணும் அப்படின்னா அந்த நேரத்துக்கு நீங்கள் வறுத்து செஞ்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி பொடி கூட போட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் அது வந்து இந்த அளவுக்கு டேஸ்ட்டு தராது. உடனே செஞ்சு உடனே நம்ம சாப்பிட்ணும். இட்லி பொடியில் வந்து நம்ம கடலைப்பருப்புலாம் போட்டிருப்போம், அதனால தான் சொல்கிறேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வந்து நம்ம தாராளமாகவே போட்டுக்கலாம் இந்த கொழுக்கட்டைக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இஞ்சி வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும், துருவியும் போடக்கூடாது. ரெண்டாவது நம்ம அரைச்ச விழுதும் போடக்கூடாது. இது வந்து இதுக்கு வந்து நமக்கு சின்ன சின்னதாக பொடியாக தான் கட் பண்ணி போடணும். கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொழுக்கட்டை வெந்து வெந்து வந்த கொழுக்கட்டையை இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டு இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம வதக்கிடணும். எண்ணெயிலேயே வதக்கினா தான் நமக்கு நல்லா இருக்கும். அப்போ தான் நம்ம பொடி போடும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்காது. அதனால் வந்து எண்ணெயிலேயே நம்ம கொழுக்கட்டையை ஒரு வாட்டி வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடியை போட்டோம்னா எல்லா கொழுக்கட்டையிலையுமே நமக்கு நல்லா ஒட்டி வரும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை வந்து அப்படியே போட்டுக்கலாம். நம்ம புதுசாக தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் நமக்கு கரெக்டான அளவு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இதில் வந்து மிச்சப்படாது. கரெக்டான அளவு எடுத்து நீங்கள் வந்து பொடி செஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி அதையும் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம நான் தட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இது வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாயந்தர நேரத்தில் நம்ம டீ குடிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.